பிரதீப் ரங்கநாதனுடைய படங்கள் எடுத்துட்டோம்னா இயக்கத்தில் தனியாக நடிப்பில் தனியான்னு தனித்தனியாக கலக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம கோமாளி, லவ் டுடே இதெல்லாம் அவருடைய இயக்கத்தில் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்ச திரைப்படங்கள், பெரிய வசூலை கொடுத்த திரைப்படங்களாக பார்க்கப்படுது. இது இல்லாமல் நான் ஹீரோவாக மட்டும் நடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி டிராகன் அப்படின்ற படத்தில் நடித்தாங்க. இப்போ அதுக்கப்புறமா எல்ஐகே அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய திரைப்படங்களுடைய அப்டேட்டும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது வெறும் நடிப்பில் மட்டுமே தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு நல்ல இயக்குனர், ஆனால் அந்த ஒரு பொட்டன்ஷியலை யூஸ் பண்ணாமல் இருக்காரே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வேதனையை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ மறுபடியும் நான் ஒரு படத்தை இயக்குறேன் அப்படின்ற மாதிரியான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நமக்குமே நிறைய நிறைய திரைப்படங்களை பற்றின அப்டேட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. புதுசு புதுசாக புது புது இயக்குநர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகனா ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே இருந்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இயக்கத்துக்கு வருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் திரும்ப வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கதைக்களத்தோட சூப்பராக யங்ஸ்டர்ஸை கவர்ற மாதிரி மறுபடியும் ஒரு படத்தை உருவாக்கிட்டு இருக்காராம். அதுக்கேற்ற மாதிரியான நேரம் அமையும் போது நான் நடிக்கிறதுக்கான படங்களுக்கு கொடுத்த ஸ்கெடியூல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த படத்தை நான் டேக் ஆஃப் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ராகவா லாரன்ஸோடைய நடிப்பில் என்னென்ன படங்கள்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது, குறிப்பாக இந்த காஞ்சனா ஃபோர் என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பாக்யராஜ் கண்ணனுடைய இயக்கத்தில் லோகேஷ் கனகராஜோடைய ப்ரொடக்ஷனில் பென்ஸ் அப்படின்ற திரைப்படம், இந்த படத்துடைய அப்டேட்டும் நமக்கு இப்போ தான் வந்துச்சு. சரி, அதெல்லாம் ஓகே, நிவின் பாலி இதில் நடிக்கிறாங்க வில்லனா, இது நமக்கு ஓகேயான ஒரு அப்டேட் தான். ஆனால் ராகவா லாரன்ஸோடைய அடுத்தடுத்த படங்கள் என்ன? ஆல்ரெடி கில் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ட்ரெயின்குள்ளேயே சூப்பரான ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு ஒரு படம். அந்த படத்தை அப்படியே நாங்கள் தமிழில் ரீமேக் பண்ண போகிறோம், அதில் ராகவா லாரன்ஸ் தான் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த படமும் இன்னும் பெண்டிங் நிலுவையில் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பென்ஸ் படத்தை முடிச்சாகணும். அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம ஒரு சூப்பர் ஹிட்டான படத்தை கொடுத்தாகணுன்ற கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா இப்போ நிறைய பேர் மறந்துக்கிட்டே இருக்காங்க நிறைய நடிகர்களை. ஹிட்டு கொடுக்கலன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த காஞ்சனா ஃபோர் படத்துடைய ஹிட்டு கண்டிப்பாக முக்கியம். இதில் பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க கதாநாயகி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுவும் கன்ஃபார்ம் தான். அதனால் சீக்கிரமாகவே இந்த படத்துடைய அப்டேட்டும் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த படம் என்ன மாதிரி ஸ்டேஜில் இருக்குது? பென்ஸ் படத்தில் நடிக்கிறாங்க, இதுக்கப்புறமா இந்த படமும் வேணும் அப்படின்றதுனால சைமல்டேனியஸாக படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கையும் அண்ட் யார் யாரெல்லாம் இந்த படத்தை கேரக்டராக நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான வேலைகளும் நடந்துட்டு இருக்கான். ஒன்ஸ் இந்த பென்ஸ் கம்ப்ளீட் ஆன உடனே அப்படியே ஜம்ப் ஆகி காஞ்சனா ஃபோருக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாரு. இல்லை நமக்கு பென்ஸ்லேயே கொஞ்சம் டைம் கிடைக்குது அப்படின்னா கிடைக்கிற டைம்லாம் ஷூட் வச்சு காஞ்சனா ஃபோரை முடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் இதில் இருக்கிறதுனால எல்லாருடைய டேட்டும் ஒத்து போனால் மட்டுமே தான் இது சாத்தியம். என்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். சப்தம் அப்படின்ற படத்தில் இப்போ ஆதி நடிச்சிருந்தாரு. அந்த படம் எல்லா லாங்குவேஜ்லையுமே ஒரு நல்ல படம் அப்படின்ற மாதிரி தான் பேர் வாங்குச்சு. குறிப்பாக சவுண்டை வச்சு பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம், பொதுவாக பேய்னாலே சவுண்ட் வச்சு தான் பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் சவுண்டே பேயாக இருந்தால் எப்படிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தையே வடிவமைச்சிருப்பாங்க. அந்த வரிசையில் இந்த படமும் ஒரு நல்ல ஹிட் கொடுத்த படமாக தான் பார்க்கப்படுது.
ஈரம் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா ஒரு சூப்பரான காம்போல ஒரு படம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஆனா ஆதிக்குன்னு ஒரு கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவை நினைவாக்குற மாதிரியான திரைப்படமா இந்த akhanda two இருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க. இதுல பாலையா கதாநாயகனா நடிச்சு அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு ஒரு சின்ன டீசரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இதுல ஆதி தான் வில்லனா நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சதுமே ரசிகர்கள் ரொம்ப பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க. ஆதிக்குமே இந்த மாதிரியான ஒரு பிரேக் த்ரூ தேவைப்பட்டுச்சு. என்னதான் ஹீரோவா நம்ம கலக்கினாலும் ஒரு பெரிய படத்துல சூப்பர் வில்லனா இருக்கிறதுன்றது ஒரு தனி ஃபீல். அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் தான் இந்த திரைப்படத்துல அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ரவுண்ட் ஆதி வரதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. தக் லைஃப் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு மணிரத்னமோட இயக்கத்துல. இந்த படத்து மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை எல்லாரும் வச்சிருந்தாங்க. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய உலகநாயகன் கமலஹாசன், சிலம்பரசன் அப்படின்னு சொல்லி பெரிய காஸ்ட், த்ரிஷா, அபிராமின்னு எக்கச்சக்கமான நடிகர்கள் இதுல நடிச்சிருக்காங்க. அதனாலேயே இந்த படத்தின் மேல ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனா படம் ரசிகர்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனை பூர்த்தி பண்ணுச்சா அப்படின்ற மாதிரி அதோடைய பாக்ஸ் ஆஃபீஸே லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஒரு பதினேழு கோடி போச்சு அப்படின்றது ஒரு நல்ல மார்க்கெட் ஓப்பனிங்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு அடுத்த நாளே ஒரு ஏழரை கோடி, அதுக்கப்புறமா ஒரு ஆறரை கோடி, இப்படி மூணாவது நாள்னு கணக்கு வைக்கும் போது கிட்டத்தட்ட இந்த படம் ஒரு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு கோடி அப்படின்னு தான் நின்று இருந்துச்சு. நாலு அஞ்சுலாம் கணக்கு வைக்கும் போது ஒரு நாற்பது கோடி ரூபாய் வரைக்கும் இந்த திரைப்படம் வசூல் அடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ரிலீஸ் ஆகி என்னதான் இவ்வளோ நாள் ஆனாலும் இந்நேரம் ஒரு எழுபது எண்பது கோடி கிராஸ் பண்ணியிருந்தா தான் சீக்கிரமாகவே ஹண்ட்ரட் க்ரோஸை தொட்டிருக்க முடியும். ஆனால் இப்போவே நாற்பதுல இருக்குது அப்படின்னா இன்னும் போக போக டைம் நிறையா இல்லையே, என்ன ஆக போகுது? ஏன்னா இன்னும் அடுத்தடுத்த படங்கள்லாம் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. என்ன சொன்னாலும் பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் தக் லைஃப்க்கு அப்புறமா எதுவும் ரிலீஸ் ஆகலை, இன்னும் டைம் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஷார்ட் ஸ்பேனில் பெரிய அளவில் வசூல் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இப்படி அமைஞ்சிருக்கு. மேபி இதோடைய தலையெழுத்து மாறினாலும் மாறலாம். சீக்கிரமாக இந்த படத்துடைய தேட்டர்ஸோட ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மக்கள் நிறைய திரைப்படத்துக்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிலம்பரசனுக்கு ஒரு பிரேக் த்ரூ வேணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சிம்புவோடைய நடிப்பில் இப்போ நிறைய படங்கள் வர காத்திருக்கு. என்னதான் தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் அஸ்வத் மாரிமுத்தோட ஒரு படம், தேசிங்க பெரியசாமியோட ஒரு படம், இப்படி நிறைய படங்கள் அவருடைய நடிப்புக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கௌதம் வாசுதேவ் மேனன் ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு சூப்பரான நடிகருங்க, அவர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ண தெரியாமல் யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். இப்போ இருக்கக்கூடிய யங் இயக்குநர்கள் மேலே எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது, அவரை கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க, அவருடைய பொட்டன்ஷியலை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால் இதிலிருந்தே நமக்கு ஒரு சூப்பரான நடிகர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. இயக்குநர்கள் அவங்கள கரெக்டாக மோல்ட் பண்ண அவங்களுக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் வலியுறுத்துறாங்க. கூடவே வெற்றிமாறனும் மறுபடியும் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா கமர்ஷியல் படங்களாக பெருசாக கொடுக்கறத பற்றி யோசிக்கவே மாட்டார். ஆனால் அவர் கொடுக்குற படங்களெல்லாம் ஆல்மோஸ்ட் கமர்ஷியல் ஆயிருது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே சூப்பராக லைவ்லாக ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வெற்றிமாறனை தவிர வேறு யாராலே முடியாது தமிழ் சினிமாவில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சிம்பு அவர்களை வச்சு ஒரு மறுபடியும் டாக்குமெண்ட்ரி திரைப்படமாக எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எப்படி விசாரணை, வடசென்னை படங்கள்லாம் பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு சூப்பரான கதையிலிருந்து ஒரு நல்ல கதாபாத்திரத்தை சிலம்பரசனுக்காக வச்சிருக்காரு அப்படின்னும் சீக்கிரமாகவே சிம்பு அதில் நடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நிஜமாகிற பட்சத்தில் கண்டிப்பாக சிம்புக்கு மறுபடியும் மார்க்கெட்டில் ஒரு பெரிய லெவலில் சேல் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this bye from Vijayasri. Take care.